அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை குறித்த விழிப்புணர்வு நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா 2299 கிராம உதவியாளர் பணிக்கான காலியிடங்கள் இருக்குது. அதை நிரப்ப போகிறோம்னு சொல்லி தமிழக அரசு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்கள்லையும் எவ்வளவு வந்து காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டையும் கூட நம்முடைய தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கிராம உதவியாளர் அப்படின்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கும் கிராமப்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலையாரி அப்படின்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் கிராம உதவியாளர் அப்படிங்கிற பொறுப்பு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதாவது விஓவுக்கு ஒரு உதவியாளராக இருக்கக்கூடிய அந்த பணி தான் இது. அந்த நிலம் அளக்கும் போதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஓ வருவார், அவர் கூட அந்த புக்கையும் தூக்கிட்டு ஒருத்தர் வருவார். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து தலையாரி அப்படின்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் பேர் வந்து கிராமப்புறத்தில் சொல்லப்படுது. ஆனாலும் கிராம உதவியாளர் அப்படிங்கிறது தான் அந்த பணிக்கான பேர். இந்த கிராமத்தில், அந்த வருவாய் கிராமத்தில் என்ன ஒரு இன்சிடென்ட் நடந்தாலும் உடனடியாக வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரோட கவனத்துக்கு கொண்டு போகக்கூடிய பொறுப்பும் கடமையும் அவருக்கு இருக்குது. அதே மாதிரி விஓ அலுவலகத்தில் எழுத்து பணியாக இருந்தாலும் முக்கியமான பொறுப்புகள்லாம் செய்யக்கூடிய ஒரு உதவி பணியும் கூட இந்த கிராம உதவியாளர் பணியை சார்ந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இதுக்கு வந்து எப்படி ஆள் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ப்ரொசீஜரை அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க. கல்வி தகுதி எவ்வளவு, சம்பளம் எவ்வளவு, இடஒதுக்கீடு முறையில் வயது வரம்பு எவ்வளவு, இது எல்லா டீட்டெயிலுமே வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதைத்தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு ஓரலாக நான் சொல்லலாம் சொல்லி நான் ஆசைப்பட்றேன். நீங்களும் இந்த கிராம உதவியாளர் பணிக்காக நீங்கள் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த இதுக்கு நீங்கள் விண்ணப்பித்து நீங்கள் சேரலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நிறைய இடங்கள்ல இது வந்து இல்லை அரசியல் சார்ந்த தலையீடு உள்ளே இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் இருக்க தான் செய்யுது. ஸோ அதை வந்து எப்படி நம்ம வந்து அதை சரி செய்யறது அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம ஆர்டிஐ மூலம் வந்து முன்னெடுத்து நம்ம நிறைய வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறோம். ஸோ அதை உறவு நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பர்டிகுலராக பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிற அந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கிராமப்புறத்தில் இருக்க எண்ணற்ற இளைஞர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். நிறைய பேருடைய கனவாக கூட இருக்கலாம் அந்த கிராம உதவியாளர் பணிக்காக சேர்வது. ஸோ அதனால இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மொத்தம் 2299 கிராம உதவியாளர் பணியிடங்கள் வந்து நியமனம் செய்ய தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் எந்த மாதிரி தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திறனறிதல் தேர்வு, நேர்முக தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு ஆகியவற்றில் பெரும் மதிப்பெண் அடிப்படையில் 3 ஆண்டுகளுக்கு மேல் காலியாக உள்ள 2299 கிராம உதவியாளர், அதாவது village assistant இடங்கள் காலியாக இருப்பதாகவும், உடனடியாக இந்த பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும் அனைத்து மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கு தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ஸோ கிராம உதவியாளர் பணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் வருவாய் கிராமங்களில் அதிகமாக உள்ள கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு கீழாக கிராம உதவியாளர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். வரி வசூலித்தல், கிராம கணக்குகளை நிர்வகித்தல், நில வருவாய் ஆவணங்களை தயாரித்தல், கணக்குகளை முறையாக சரிபார்த்து வைத்துக் கொள்ளுதல், பிறப்பு இறப்பு போன்ற பல்வேறு பதிவேடுகளை தயாரித்தல் மற்றும் புதுப்பித்தல் பணிகளை இவர்கள் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கிராம உதவியாளர் பணிக்கான அடிப்படை தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. இதை நீங்கள் கவனிக்கணும். இந்த தகுதிகளை பிரேக் பண்ணி ஏதாவது இந்த பணிகள் நியமிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த தகுதிகள் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் உருவாகுது அப்படின்னா அவங்களுடைய பணிகளை வந்து நம்ம இல்லீகல் பணிகளாக நியமிச்சிருக்காங்கங்கிற கருத்தெல்லாம் நம்ம கொண்டுக்க முடியும். ஸோ குறைந்தபட்சம் கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. தமிழில் எழுதப்படுக்க கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும், அது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் தமிழ் பேசுவாங்க, ஆனால் எழுத படிக்க தெரியாது. அப்படிப்பட்ட நிறைய நபர்களாக நான் பார்த்துருக்கேன். ஸோ ஆனால் தமிழ் படிக்கவும் தெரியணும், எழுதவும் தெரியணும் அப்படிங்கிற குவாலிஃபிகேஷன் இவங்களுக்கு கட்டாயம். அதுக்கப்புறம் அறிவிக்கப்பட்ட பதவிக்கான வட்ட எல்லைக்குள் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும் சொல்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு திருவாடானை வட்டம் இருக்குது. இந்த திருவாடானை வட்டத்துக்குள்ளே தான் அவர் வந்து ஒரு வசிப்பவராக இருக்கணும். அவருடைய உரிமை, குடியுரிமை வந்து திருவாடானை வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நபராக அவர் இருக்கணும். இதற்கான அறிவிப்பில் முக்கியமான ஒரு அறிவிப்பு இந்த அறிவிப்பு. ஏன்னா நிறைய மிஸ்டேக்ஸ் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருவாடானை வட்டத்துக்குள்ளே அவர் பணி செய்வார், ஏதோ ஒரு கிராம நிர்வாக அலுவலகத்தில் பணி செய்வார் அப்படின்னு பார்த்தா அவர் தேவகோட்டை வட்டத்திலேருந்து இங்கே வந்து பணி செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். ஆக அப்படி இருக்கக்கூடாது, அது விதிமீறல் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வண்டி ஓட்டும் திறன் வந்து கட்டாயம் இருக்கணும். டூ வீலர் ஓட்டுறது வந்து கண்டிப்பாக வந்து டூ வீலரோ ஃபோர் வீலரோ ஓட்டக்கூடிய திறன் வந்து அவர் கட்டாயம் இருக்கணும். அதற்கான லைசன்ஸ் வந்து அவர் கட்டாயம் வச்சுருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் வந்து இல்லீகலாக நம்ம எடுத்துக்க முடியும். இரு தாரம் வந்து இவருக்கு வந்து இருக்கக்கூடாது. அதாவது இரு தாரம் மணம் வந்து செஞ்சிருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு திருமணம் தான் அவருக்கு நடத்திருக்கு. 2 திருமணம் அவர் பண்ணியிருந்தார்னா இந்த பொறுப்புக்கு வந்து அவர் தகுதியற்றவர் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கிராம உதவியாளர் பதவிக்கு வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிடர், ஆதி திராவிட அருந்ததியினர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோரில் முஸ்லீமு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அதிகபட்சமாக இவங்களுக்கு வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 37 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது பிரிவினருக்கு அதிகபட்சமாக வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 32க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச வயது வரம்பு அனைத்து பிரிவினருக்குமே 21க்கு மேலே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 21க்கு மேலே தான் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத முடியும் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்களோட விவரத்தை நம்ம பார்க்கலாம். அரியலூர் 21, சென்னை 20, செங்கல்பட்டு 41, கோயம்புத்தூர் 61, கடலூர் 66, திண்டுக்கல் 29, தருமபுரி 39, ஈரோடு 141, காஞ்சிபுரம் 109, கரூர் 27, கிருஷ்ணகிரி 33, மதுரை 155, மயிலாடுதுறை 13, நாகப்பட்டினம் 68, நாமக்கல் 68, பெரம்பலூர் 21, புதுக்கோட்டை 27, ராமநாதபுரம் 29, ராணிப்பேட்டை 43, சேலம் 105, சிவகங்கை 46, Thanjavur 305, Theni 25, Tiruvannamalai 103, Tirunelveli 45, Tiruppur 102, Thiruvarur 139, Tiruvallur 151, Trichy 104, Thoothukudi 77, Tenkasi 18, Tirupattur 32, Virudhunagar 38, Vellore 30, Villupuram 31. இத்தனை காலி பணியிடங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிற அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குன்னு அந்தந்த மாவட்ட உறவுகள் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கிறேன். சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 11,000லேருந்து அதிகபட்சம் 35,000க்குள்ளதாங்க சம்பளம். இதை வந்து மைண்டில் வச்சுக்கிறோங்க. எதன் அடிப்படையில் இந்த தேர்வு முறை இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னாடி வாட்ச மாதிரி திறனறிதல் தேர்வு, நேர்முக தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, இந்த மூன்று முறைப்படி தான் மதிப்பெண் வந்து தீர்மானிக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த திறனறிதல் தேர்வு அப்படின்னா வாசித்தல், எழுதுதல் என இரண்டு நிலை இதில் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு புத்தகத்தை வந்து கொடுத்துருவாங்க. இந்த புத்தகத்தில் ஏதாவது ஒரு பக்கத்தை வந்து விரித்து கொடுப்பாங்க. அந்த பக்கம் வந்து 10வது பக்கமாக இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த 10வது பக்கத்தில் வாசிக்க சொல்லுவாங்க. அப்படி வாசிக்கும்போது திணறாமல் அதை முழுசாக வந்து பிழை இல்லாமல் அழகாக வாசிச்சுட்டாங்கன்னா அதுக்கு வந்து 10 மதிப்பெண்கள் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எழுத்து தேர்வு. இந்த எழுத்து தேர்வு பார்த்திங்கன்னா 100 வார்த்தைக்கு மிகாமல் ஒரு கட்டுரையை வந்து சொல்லுவாங்க. அந்த கட்டுரை எந்த தலைப்பில் வேணாலும் இருக்கலாம். அந்த கட்டுரையை வந்து 100 வார்த்தைக்கு மிகாமல் வந்து எழுத்து பிழை இல்லாமல் எழுதியிருக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா 30 மதிப்பெண்கள் வந்து வழங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சான்றிதழ் சரிபார்த்தல், இதன் அடிப்படையில் வந்து ஒரு மதிப்பெண் வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. இந்த மதிப்பெண்களில் யார் அதிகமாக கூட எடுக்கிறாங்களோ அவங்கள வந்து பணிக்கு வந்து அலோட் பண்ணுவாங்கங்கிறதான் விதிமுறை. இதுக்கு மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தமிழக அரசோடைய இணையதளத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். அதாவது www.tn.gov.in என்ற இணையதளத்துலையும், அதே மாதிரி வருவாய்த்துறையோட இணையதளத்துலையும் நீங்கள் போனால் தெரிஞ்சுக்க முடியும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இணையதளம் இருக்குது. இப்போ www.ramanathapuram.nic.in அப்படின்னு நான் டைப் பண்ணி கூகுளில் போய் சர்ச் பண்ணேன்னா எங்களுடைய மாவட்டத்தோட இணையதளம் முகப்பு வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா புதிய புதிய அறிவிப்பு ஒவ்வொரு நாளும் வெளியிடுவாங்கள்ல, அந்த அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மாவட்டத்திற்கென்று இந்த தேர்வு நடக்க போகுது அப்படின்னா அந்த அறிவிப்பை முன் பகுதியில் வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த ஏரியாவில் எப்போ வந்து இந்த எக்ஸாம் நடக்குது அப்படிங்கிற விவரத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோவை கிராமப்புறத்தில் இருக்கிற எண்ணற்ற உறவுகளுக்கு நீங்கள் கடத்துங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த வேலைக்கு வரணும்னு ஆர்வமாக இருப்பாங்க. அவங்களுக்கு இது ஒரு செய்தியாக போய் சேர்றதுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த pdf உங்களுக்கு வேணும்னா நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து மறக்காமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவும் சந்திக்கிறேன். நன்றி.